சுவாமியே
சரணமையப்பா!
அகில பாரத ஐயப்ப தர்ம பிரச்சார சபாவின் சரண வீதி தமிழ் மாநில மாநாடு காஞ்சிபுரத்தில் ஆகஸ்ட் பத்தாம் தேதி மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் மோகன மகாலில் நடைபெற உள்ளது. ஆகஸ்ட் பத்தாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு ஐயப்பன் ரத ஊர்வலம் மற்றும் திரு வீரமணி ராஜு மற்றும் திரு அபிஷேக் ராஜு குழுவினரின் ஐயப்ப பக்தி பாடல்களும், ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி காலை ஐந்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சிறப்பு யாகமும் நடைபெறவுள்ளது. இந்நிகழ்ச்சியில் தமிழகம் முழுவதும் இருந்து ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொள்ள உள்ளார்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரையும் அன்போடு வரவேற்கும் விழா குழுவினர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட கௌரவ தலைவர் ஸ்ரீல ஸ்ரீ சித்பவானந்த சோமு குருசுவாமி ஆசி பெற்ற பகவான் பாண்டுரங்க குருசுவாமி. இந்நிகழ்ச்சிகள் அனைத்தும் உங்கள் தர்ஷன் டிவி மற்றும் காஞ்சி தர்ஷன் டிவி யூடியூப் சேனலில் நேரலையில் காண தவறாதீர்கள்.